அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த காணொளி என்பது ஷேக் ஹசன் அலி உமரி அவர்களுக்கு உரியது. ஷேக் அவர்களே, உங்களுடைய இந்த கடந்த கால இந்த போக்கு என்பது மிகவும் மக்களுக்கு மத்தியிலே ஒரு அருவருப்புக்குரிய ஒன்றாகவும் ஒரு மோசமான ஒரு செயலுக்குரியதாகவும் உங்களுடைய நடவடிக்கைகள், உங்களுடைய பேச்சுகள் இதெல்லாம் மக்களுக்கு மத்தியிலே மிக பெரும் ஒரு கசப்பான ஒரு உணர்வுகளை தூண்டக்கூடியதாக, உங்கள் மீது ஒரு கெட்ட எண்ணங்கள் ஏற்படக்கூடிய வகையிலே நீங்கள் நடந்து கொள்கிறீர்கள். மிக முக்கியமாக நீங்கள் நடந்து கொள்ளக்கூடிய விஷயங்களில் ஒன்றுதான் குர்ஆன் சுன்னா அடிப்படையிலே மன்னஜ் சலஃப், சலஃபுகளுடைய வழிமுறை, முன் சென்ற சஹாபாக்கள் எப்படி மார்க்கத்தை விளங்கினார்களோ அவ்வாறு விளங்கக்கூடிய சகோதரர்களை பொதுவெளிகளில் அவர்கள் எடுக்கக்கூடிய செயல்பாடுகள், அவர்கள் முன்னெடுக்கக்கூடிய மார்க்க விஷயங்களை எல்லாம் பொதுவெளிகளில் ஒரு தவறான ஒரு கண்ணோட்டத்தை போன்று ஒரு பொய்யான ஒரு செயல்பாடுகளை, பொய்யான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துகிறீர்கள். தவறான ஒரு கண்ணோட்டம், அவர்கள் செய்வதெல்லாம் மார்க்க அடிப்படை இல்லை, சஹாபாக்கள் காட்டித் தரவில்லை, மன்னர் சலஃப் அடிப்படையில் இல்லை, ஏகத்துவ பிரச்சாரம் இல்லை என்பதை போன்று ஏதோ மார்க்கத்தை விட்டு வெளியேறியவர்களை போன்று மார்க்கத்தில் இல்லாத ஒரு அம்சத்தை சொன்னதை போன்று நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க. அல்லாஹ் உங்களை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். நீங்களும் கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு வருடங்கள் இந்த தமிழகத்திலே மார்க்க பணிகளை செய்கிறீர்கள். உங்களுடைய வயது கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தஞ்சு தான் இருக்கும், சரிங்களா? உங்களுடைய வயதுக்கு தாவா களத்திலே இருந்து கொண்டு நாற்பத்தைந்து ஆண்டுகளாக இந்த தமிழகத்திலே தௌஹீதை, லா இலாஹ இல்லல்லாஹ்வை, ஏகத்துவ பிரச்சாரத்தை, அல்லாஹுவை என்று வேறு யாரையும் நீங்கள் வணங்கக்கூடாது என்ற இந்த ஓரிரை கொள்கை, ஷிர்க், பித்அத், அனாச்சாரங்கள், மூல பழக்க வழக்கங்கள் என இந்த சமூகத்தில் பாவங்களில் கிடந்த தமிழ் பேசக்கூடிய வட்டாரத்தில் மிக ஆபத்தான நிலையிலே நரகத்தின் விளிம்புகளுக்கு செல்லுகின்ற நிலையிலே இருந்த மக்களை எல்லாம் நேர்வழியின் பக்கம், லா இலாஹ இல்லல்லாஹ்வின் கொள்கையின் பக்கம் மக்களை அழைத்த மக்களை, அந்த கூட்டத்தை, அந்த ஏகத்துவத்தை சொன்ன அந்த மக்களை, அந்த ஜமாஅத்தை, அதாவது மிக முக்கியமாக தமிழகத்திலே நாற்பத்தைந்து ஆண்டுகளாக ஜம்மியத்து அஹ்லில் குர்ஆன் வல் ஹதீஸ் என்கின்ற ஜமாத் அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பாக களப்பணி செய்தார்கள். ஆனால் அந்த ஜமாத்தை நீங்கள் என்ன செய்யுங்க, ரொம்ப பொது வெளிகளில் மன்னஜ் வழிமுறையை பின்பற்றுறதில்ல, சலஃபை பின்பற்றுறதில்ல அப்படின்லாம் தவறான ஒரு அவதூறுகளை, ஒரு பொய் பிரச்சாரங்களை, ஒரு மோசமான ஒரு நடவடிக்கைகளை நீங்கள் சொல்கிறத பார்க்குறீங்க. அல்லாட்ட நாளைக்கு மறுமையில் பதில் சொல்லணும். அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். உங்களை விட வயதில் மூத்தவர்கள், உங்களை விட அனுபவத்தில் மூத்தவர்கள் எல்லாம் பொது வழிகளில் நீங்கள் விமர்சனம் செய்கிறீங்க. இந்த காணொலி மூலமாக உங்களுக்கு சொல்ல வந்த விஷயமே என்ன அப்படின்னு சொன்னால், நீங்களும் இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை சொல்லிட்டு இருக்கிறீங்க. அல்ஹம்துலில்லாஹ், உங்களை நம்ம இந்த விஷயத்தில் குறை சொல்லல. ஆனால் நீங்கள் சமூகத்தில் சிலருடைய குறைகளை என்ன செய்கிறீங்க? குறைகள் இல்லை. ஏன் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பார்வைக்கு, உங்களுடைய சிந்தனைக்கு, உங்களுடைய அறிவுக்கு தவறாக படுகின்றதுனால உங்களுடைய புரிதல் தவறாக இருக்கு. உங்களுடைய புரிதலும் உங்களுடைய சிந்தனையும் உங்களுடைய நோக்கங்களும் தவறாக இருக்கிறதுனால மற்றவருடைய செயல்பாடுகளை நீங்கள் என்ன செய்ய வழிகேட்டை போன்று காட்டுறீங்க. அதுவும் பெரிய ஒரு பாவத்தை செய்ததை போன்று ஒரு குறை சொல்லக்கூடிய அந்த முக்கியமாக இந்த பிறை விஷயம். சர்வதேச பிறையும் மார்க்கத்திற்கு ஆதாரம் இருக்குது, உள்ளூர் பிறைக்கும் மார்க்கத்தில் ஆதாரம் இருக்குது. ஆனால் நீங்கள் பேசுகிறது எப்படின்னா சர்வதேச பிறைக்கு எதுவும் ஆதாரமே இல்லை இல்லை அப்படின்றதை போன்று நீங்கள் பேசுகிறீங்க. அது ஏதோ ஒரு வழிகேட்டை செய்ததை போன்று. இன்னும் சொல்லப்போனால் குர்ஆன் சுன்னாவுக்கு ரொம்ப நெருக்கமான ஆதாரத்தோடு இருப்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். நீங்கள்லாம் கடந்த காலங்களிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு முன்னர் வரை நீங்கள் அதை தான் பின்பற்றினீர்கள், அதை தான் பிரச்சாரம் செய்தீர்கள், அந்த அடிப்படையில் தான் நீங்கள் இருந்தீர்கள். உங்களுக்கும் நீங்கள் கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன் பயணித்த அந்த பள்ளி நிர்வாகத்திற்கும் பிரச்சனை என்பதற்காக இந்த பிறை விஷயத்தை கையில் எடுத்தீர்கள். ஆனால் கடைசியில் அது உங்கள் நீங்கள் பணி செய்யக்கூடிய இடத்திற்கே உங்களுக்கே அது மிகப்பெரிய ஒரு பாரதமாக அமைந்தது. சரி விடுங்க. ஆனால் இந்த பிறை விஷயத்தில் நீங்கள் வைக்கக்கூடியதெல்லாம் ஏதோ ஆதாரங்கள், பெரிய ஆதாரங்கள் எல்லாம் ஒன்று கிடையாது. ஆனால் நீங்கள் இதற்கு முன் சரியாக பின்பற்றியதை இப்பொழுது தவறு என்று சொல்லி கொண்டு என்ன செய்றீங்க, மக்களை தவறான ஒரு திசைக்கு கொண்டு போகிறீங்க. ஆனால் அதுதான் சரியான அடிப்படை என்பதும் உங்களுக்கு தெரியும். அந்த அதற்காக நாங்கள்லாம் லோக்கல் பிறை அடிப்படை தொழுகிறது தவறு, அது பிதஅத்து, அனாச்சாரம். நீங்கள் தான் ரொம்ப மோசமாக அதை பற்றி பேசுகிறீங்க. அல்லாஹ்வை இத்தகுல்லா, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். சரி, உங்கள்கிட்ட உள்ள ஒரு மிக மோசமான ஒரு பழக்கம் என்னன்னு சொன்னால், நீங்கள் யார்ட்டாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால், யார்கிட்டையாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் அவங்கள்ட்ட நேரடியாக சந்தித்து சொல்கிறது கிடையாது. நீங்கள் செய்கிற ஒரு மோசமான ஒரு கெட்ட பழக்கம், அவங்களுடைய தவறுகளை பொது சபைகளில் சொல்கிறீங்க. சரிங்களா? ரொம்ப மோசமான பழக்கம். அதே மாதிரி இதுக்கெல்லாம் நல்லா பாதுகாக்கணும் உங்களை. சரிங்களா? அதேமாதிரி பொது வெளிகளில் ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, டெலிகிராம் என்ன செய்றீங்க, அங்கே அந்த ஜமாத்தை பற்றி நாற்பத்தைந்து ஆண்டுகளாக ஆண்டுகளாக ஷிர்க்கும் பிதஅத்தும் அனாச்சாரங்கள் மூழ்கியிருந்த மக்களை நேர்வழிப்படுத்திய மன்னஜ் சலஃபை தெளிவாக பின்பற்றக்கூடிய, அஹ்லு சுன்னாவை ஜமா அடிப்படையிலே பின்பற்றக்கூடிய ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்ட இந்த மார்க்கத்தை மக்களுக்கு சொல்லக்கூடிய அந்த ஜமாத்தை நீங்கள் என்ன செய்றீங்க, பொது வெளிகள் விமர்சி விமர்சனம் செய்து பார்க்குறீங்க. அந்த ஜமாத்தை மட்டும் இல்லை, நிறைய பேர் இந்த மாதிரி என்ன செய்றீங்க, பொது வெளிகள் உங்களை விட வயது மூத்தவர்கள், உங்களை விட கல்வி கல்வியில் மேல் உய உங்களை விட கல்வியிலே மேல் உயர்ந்தவர்கள், உங்களை விட நல்ல மார்க்கத்தை அறிந்தவர்கள் எல்லாம் என்ன செய்றீங்கன்னா, பல புத்தகங்களை எழுதி எழுதியவர்கள் எல்லாம் என்ன செய்றீங்கன்னா நீங்கள் பொது வழிகளில் பேசுகிறீங்க. அல்லாஹ் உங்களை பாதுகாக்கணும். இந்த விஷயத்தை மாற்றிங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையாக யார் தவறு செஞ்சாலும் நீங்கள் ஒரு ஜமாத்தில் துணை தல தலைவராக இருக்கிறீங்க. இந்த ஜமாத்தில் ஜமியத்தை அஹ்லே ஹதீஸ் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக தமிழகத்தில் உருது பேசக்கூடிய மக்களுக்கு மத்தியில் அல்ஹம்துலில்லாஹ் ஏகத்துவ பிரச்சாரத்தை செ செஞ்சிட்ருக்காங்க. அதுமாரி தமிழ்லேயே அவங்க செய்கிறாங்க அல்ஹம்துலில்லாஹ். சரிங்களா?
உங்களுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனைனா இந்த ஜம்மியத் அஹ்லே ஹதீஸும் ஜமியத் அஹ்லில் குர்ஆன் வல் ஹதீஸ் இரண்டு ஜமாத்தினுடைய அகீதா, மன்ஹஜ், செயல்பாடுகள் எல்லாமே ஒன்று தான். ஷேக் எஸ் கமாலுதீன் மதனி அவர்கள் இதை பல முறை பல மேடைகளில் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால், இந்த ஜமாத் ஒற்றுமையாக பயணிக்கின்ற அந்த பயணங்கள் உங்களுக்கு பிடிக்கலை. நீங்கள் இதெல்லாம் கடந்த காலங்களில் நீங்கள் செஞ்ச செயல்கள்லாம் உங்களுக்கு தெரியும், சரிங்களா? அந்த இரண்டு ஜமாத்தினுடைய அக்கீதா மனிதெல்லாம் ஒன்று. ஆனால் அவங்க ஒன்றா பயணிக்கிறது உங்களுக்கு பிடிக்கலை. ஒரு பொறாமை, ஒரு குரோதத்தினுடைய உச்சம், ஒரு உச்சகட்டமான ஒரு பொறாமையினுடைய விளைவு நீங்கள் என்ன செய்றீங்க அப்படின்னு சொன்னால், அந்த ஜமாத்தில் இருக்கக்கூடிய அறிஞர்களையும் நீங்கள் செய்ய கடுமையாக விமர்சனம் பண்ணுறீங்க. அதே மாதிரி இந்த ஜமாத்தும் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்றதுக்காக நீங்கள் விமர்சனம் செய்றீங்க. முக்கியமாக இந்த ஜமாத்தை நீங்கள் விமர்சனம் செய்யக்கூடிய காரணங்கள் நிறைய பேருக்கு தெரியும். சிலர் புதுசாக உங்களை தக்லீத் செய்யக்கூடிய மக்களுக்கு தெரியாது. அதனால் தெரிஞ்சுக்கணும். இந்த கடந்த காலங்கள் நீங்கள் இந்த ஜமியத் அஹ்ல் ஹதீஸ், ஜமியத் அஹ்லுல் குர்ஆன் வல் ஹதீஸ் இந்த ஜமாத்தினுடைய உலமாக்களை பொதுவெளிகளை விமர்சனம் பண்ணீங்க. அதனால தான் உங்களை என்ன செய்யலைன்னா அவங்க அவங்களுடைய பள்ளிகளில் என்ன செய்யலை, ஜும்மால ஏற்றலை, பயான் தர்பியாக்களை ஏற்றலை, அந்த பள்ளிகளில் உங்களை வந்து அனுமதிகள். ஏன்னா அந்த ஜமாத்தை பற்றி நீங்கள் அவதூறுகளையும் அந்த ஜமாத்தினுடைய உலமாக்களை பொதுவெளிகளை பேசினால உங்களை புறக்கணிச்சாங்க. ஆனால் இதை மைண்டில் நீங்கள் வச்சுக்கிட்டு இதை ஒரு காரணமாக வச்சுக்கிட்டு நீங்கள் தொடர்ந்து என்ன செய்யுங்க, ஒரு ஜமாத்தை பொதுவெளிகளில் விமர்சிக்கிறத பார்க்குறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சகோதர ஷேக் ஹசன் அலி உமரி அவர்களே, அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹுவை அதிகம் பயந்து கொள்ளுங்கள். யாரையும் பொதுவெளிகளை விமர்சிப்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். அவ்வாறு நீங்கள் விமர்சிப்பது கடந்த காலங்களிலே இன்றைக்கு வழிகட்டவர்களாக, வழிகேடர்களாக, சமூகத்திலே வழிகேடர்கள் என்று அடையாளப்படுத்தப்பட்டவர்களெல்லாம் கடந்த காலங்களிலே பெரும் உலமாக்களையும் குர்ஆன் சுன்னாவை தவறாக விளங்கியதனுடைய விதம், குர்ஆன் சுன்னாவை பேசுகின்ற உலமாக்களை பொதுவெளிகளிலே தவறாக சொன்னது, சஹாபாக்களை தவறாக விமர்சனம் செய்து மார்க்கத்தினுடைய அணுகுமுறைகள் எல்லாம் தனக்கு ஏற்றாற்போல் வளைத்து கொண்டதனுடைய விதங்கள் தான் இன்றைக்கு அவர்களெல்லாம் சமூகத்திலே ஒரு பாதிக்கப்பட்ட நிலையை போன்று இன்றைக்கு அவர்களெல்லாம் ஒதுக்கப்பட்டவர்களாக, அகற்றப்பட்டவர்களாக, புறக்கணிக்கப்பட்டவர்களாக இருக்கிறாங்க. நீங்கள் தொடர்ந்து ஏகத்துவத்தை பிரச்சாரம் செய்யக்கூடிய இந்த ஜமாத்தை விமர்சனம் செய்தீங்கன்னு சொன்னால் கடைசி நிலைமை உங்களுக்கும் இப்படி தான் ஆகும். அதனால் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். யாரையாவது குறை நீங்கள் சொல்லணும்னா அவங்கள கூப்பிட்டு தனிப்பட்ட முறையில் சொல்லுங்கள், அவங்க திருத்தி கொள்வாங்க. திருத்தி கொள்ள அப்படின்னு சொன்னால் விட்டுட்டு கடந்து போங்க, அல்லாஹ் கிட்ட ஒப்படைங்க. ஆனால் நீங்கள் தொடர்ந்து தேவையில்லாமல் பொதுவெளிகள் மற்றவர்களை விமர்சனம் செய்கிறது, உலமாக்களை விமர்சனம் செய்வது, அதே போன்று இயக்கங்களை விமர்சனம் செய்கிறத நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மக்கள் எல்லாம் உங்களை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். உங்களுடைய இந்த தவறான இந்த போக்கு என்பது மிக ஆபத்திலே போய் முடிந்துவிடும். மக்கள் யாரும் உங்களுடைய நல்ல விஷயங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எப்படி நாற்பத்தைந்து ஆண்டுகளாக மக்களுக்கு நல்ல விஷயங்களை போதித்த மக்களை நீங்கள் தவறான வழியில் உள்ளதை போன்று நீங்கள் காட்டி சித்தரிக்க வேண்டும் என்று நினைத்து நீங்கள் சொன்னால், அல்லாஹ் மக்கரு மக்கர் அல்லா, சூழ்ச்சி செய்வர்களெல்லாம் சூழ்ச்சி செய்வோன் அல்லாஹ். அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். தவறான அந்த போக்கை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவான். நீங்களும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்ட்ட துவா செய்யுங்க. யாரையும் விமர்சனம் செய்யாருங்க. அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவான். அல்லாஹ் உங்களை உயர்த்துவான். அல்லாஹ் உங்களை கண்ணியப்படுத்துவான். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.